திருச்சிற்றம்பலம். திருமுறையும் தேன்துளிகளும். வழக்கமாக இந்த எபிசோடில் ஒரு திருமுறை பாடலும் அந்த பாடலில் நம்ம அருளாளர்கள் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் சில வாரங்களாக ஞான பூசைக்குரிய எட்டு மலர்கள் என்னென்ன, அதை ஒவ்வொரு நாயன்மார்களும் தன்னோட கையில் எடுத்துக்கிட்டு எப்படி வாழ்ந்து வந்தாங்க அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். இந்த வாரம் நம்ம எடுத்துக்க போகிற மலர் என்னன்னா அறிவு அப்படின்ற மலர். அதை யார் தன்னோட கையில் எடுத்துட்டு செயல்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா திருஞான சம்பந்த பெருமான். தன்னோட மூணாவது வயசுலேயே ரொம்ப குழந்தையா இருக்கப்ப சீர்காழி கோயிலில் கொலக்கரையில் தன்னோட அப்பாவை காணோம் அப்படின்னு அழுத போது அதை கண்டு தாங்க முடியாமல் அங்கே இருக்க அம்மா திருநிலை நாயகி அம்பாளுக்கு பால் சுரக்க அதை பொன்னாலான கிண்ணத்தில் எடுத்துட்டு வந்து சம்பந்த பெருமானுக்கு ஊட்டுறாங்க. இப்போ என்ன கிடைக்குது ஞான சம்பந்த பெருமானுக்கு? சக்தியோட அருமறை குலைத்த அமுது, என்னறிய சிவஞானம் குலைத்த அமுதை வந்து நம்ம திருஞான சம்பந்த பெருமான் அருந்தி சிவஞான சம்பந்தர் ஆயிட்டாரு. கரெக்டா? அப்பதான் நம்ம திருஞான சம்பந்த பெருமான் மெஞ்ஞானத்தை உணர்றாங்க. இந்த மெஞ்ஞானத்தை வச்சுட்டு தன்னோட வாழ்க்கையில பல இடத்துல இதை முன்னாடி வச்சு செயல்படுறாங்க. அதெல்லாமே நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம்.
இந்த கருத்தை உணர்த்துற மாதிரி ஒரு திருமுறை பாடல் கேட்போமா?
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பன்னிரெண்டாம் திருமுறை, திருத்தொண்டர் புராணம், திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில்.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில். திருச்சிற்றம்பலம்.
திருஞான சம்பந்தர் பிறந்ததையே வந்து சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்றாங்கன்னா, சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தரோட தாயார், அதாவது அம்மா வந்து அவங்களுக்கு பால் ஊட்டினதை எப்படி சொல்றாங்கன்னா, இறைவியார் பரமர் தாழ் பரவும் அன்பே திருமுலை சுரந்தமுது செய்தருள் வித்தார் அப்படின்றாங்க. அதாவது சிவபெருமான் திருவடிகளை போற்றும் அன்பையே தன்னோட மார்பகத்திலேருந்து பாலாய் சுரக்க அதை திரு அமுது செய்து பாலூட்டினார் அப்படின்னு சொல்றாங்க. அன்பை தான் அந்த அம்மா பாலாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஆளுடைய பிள்ளையார் வந்து அம்மா அப்பான்னு குளக்கரையில் அழுகும் போது உமையம்மையே வந்து ஞானத்தை பாலில் கலந்து ஊட்டி வளர்த்துருக்காங்க. இப்படி பண்ணால அந்த ஞானத்தை தன்னோட அன்போட கலந்து பல திருப்பதிகங்களை ஞான சம்பந்த பெருமான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. தன்னோட பாடல்கள் எல்லாத்தையும் மந்திரங்களாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பொதுவாக மந்திரங்களோட பயன் என்ன? அதை உச்சரிக்கும் போதே நம்மளுக்கு பயன் விளையும். அந்த பதிகங்கள்லாம் நம்ம துன்பத்தை போக்கி இன்பத்தை நம்மளுக்கு கொடுக்க வல்லதாக இருக்குது. நம்ம திருஞான சம்பந்த பெருமான் ஒவ்வொரு இடத்துலையுமே பல அற்புத செயல்களை இறைவன் அருளால செஞ்சு காட்டியிருக்காங்க. இறைவனோட திருக்குறிப்பை புரிஞ்சு அறிஞ்சு அதன் வழியில செயல்பட்டிருக்காங்க. அதை சேக்கிழார் பெருமான் பல இடங்கள்ல சுட்டி காட்டியிருக்காங்க. ஆமாங்க, நம்மளுக்கு அறிவு நிகழுது, அறிவு செயல்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் நம்மளோட இருந்து செயல்படுறாரு அப்படின்னு தான் அர்த்தம். திருஞான சம்பந்த பெருமானுக்கு மட்டும் அறிவு செயல்படல, நம்ம எல்லாருக்குமே அறிவு செயல்படுது. ஆனா நம்ம எல்லாருக்கும் அறியாமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால சாமி நம்மள்ட்ட இருந்து செயல்படுறது தெரியல. திருஞான சம்பந்த பெருமானுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. அதனால சாமி பக்கத்துல இருந்து சொல்றது அருமையா புரியுது. அதனால அதை அப்படியே செயல்படுத்தி காமிக்கிறாங்க. அதனால்தான் அந்த நிகழ்வுகள் எல்லாம் அற்புத நிகழ்வுகளா மாறி இருக்கு. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். ஈனர்கள் எல்லைக்கிட்ட ஏடு நீர் எதிர்ந்து செல்லில் ஞானம் ஈசன்பால் அன்பே என்றனர் ஞானமுண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மதுரை வைகை ஆற்றில் வந்து ஏடு வந்து எதிர் சென்றது. அதை பார்த்து திருஞான சம்பந்த பெருமான் என்ன சொல்கிறாங்க? ஈசனிடத்தில் கொண்ட அன்பேயாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வைகை ஆற்றில் ஏடு எதிர் வந்த விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதை தனி ஒரு வீடியோவாக நாங்கள் உங்களுக்கு போடுறோம். ஏன்னா இந்த வீடியோவில் போட்டோன்னா இந்த வீடியோ லென்த் ரொம்ப அதிகமாயிரும். அதனால் முக்கிய குறிப்புகளை மட்டும் இந்த வீடியோவில் கொடுக்குறோம். இதோட பின்னாடி இருக்க விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த நிகழ்வுக்கு நம்ம போகலாம். மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் வந்து மதுரைக்கு ஞான சம்பந்த பெருமான் அழைத்த போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆவதும் அழிவும் எல்லாம் அவர் செயல், அமணராகும் பாவக்காரிகளை நோக்கும் பழுதுடன் நீங்க வெல்ல சேவியர் கொடியினால் தந்த திருவுள்ளம் அறிவேன் என்று பூவலர் பொழில் சூழ் அன்பை புரவலர் போதுகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சமணர்களோட குற்ற செயல்களை எல்லாம் நீக்கி வெல்லணும் அப்படின்னு தான் இறைவனோட திருக்குறிப்பு, அது எனக்கு தெரியும், நான் அதுபடி செயல்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல பாது செய்ய தீக்கனல் மேனியானே திருவுளமே என்றெண்ணில் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரு? சாமியோட திருவுள்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல தேனலர் கொன்றையார்தாம் திருவுள்ளம் நோக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. கொன்றை மலர் சூடிய அப்பாவோட திருவுள்ளம் இது அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே இறைவனோட திருக்குறிப்பை அறிஞ்சு அதுபடி செயல்படுறாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் திருமருகல்ல நடக்குது. அங்க ஒரு பெண்ணுக்காக ஒருவரை உயிர்ப்பிக்கிறாரு நம்ம திருஞான சம்பந்த பெருமான். அதே மாதிரி திருமயிலையில எலும்பு சாம்பல் இப்படியா இருந்த ஒரு பெண்ணை உயிரோட கொண்டு வராங்க. பரவாயில்லையே, பல அற்புத செயல்களை நம்ம திருஞான சம்பந்த பெருமான் செஞ்சிருக்காங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா கரெக்டு தான். ஆனால் அவங்க எப்படி சொல்கிறாங்க? தன்னை முன் வைக்காம தலைவன் ஈசனையே முன் வச்சு சொல்கிறாங்க. அதுதான் அறிவுடையோர் செயல். நம்ம முன்னாடியே பேசின மாதிரி எல்லாரு கூடயும் இறைவன் இருக்காங்க. ஆனால் திருஞான சம்பந்த பெருமானுக்கு மட்டும் எப்படி இறைவன் உணர்த்துறது புரிஞ்சுது, எப்படி அவரால் உணர்ந்துக்க முடிஞ்சுது அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா, சைவ சித்தாந்தத்தில் மூணு வகையான உயிர்கள் சொல்லுவாங்க. சகலர், பிரளயகலர், விஞ்ஞானகலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் விஞ்ஞானகலர்க்கே இறைவன் அறிவில் உணர்த்துனா உணர்ந்துக்கிற தன்மை இருந்துச்சு. இந்த பக்குவம் நம்ம திருஞான சம்பந்த பெருமான்கிட்ட இருந்தனால தான் அவங்களால அறிவு அப்படின்ற மலரால இறைவனை வழிபட முடிஞ்சுது.
இது சைவ சித்தாந்த ரீதியா நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த இடத்துல உண்மை நிறைஞ்சிருக்கோ, எந்த இடத்துல ஒரு அறியாமை பொய் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லையோ, அந்த இடத்துல இறைவன் நிறைஞ்சிருப்பார். அந்த இடத்துல இறைவன் சொல்கிறது நம்மளுக்கு புரியும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதோட இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. என்னென்னா, நம்ம ஏற்கனவே சரியை, கிரியை, யோகம், ஞானம் பார்த்துருக்கோம். இறைவனை அடையிறதுக்கான படிநிலை. அதில் கடைசி ஸ்டெப் என்னன்னா ஞானத்தில் ஞானம். அதாவது அந்த ஸ்டேஜில் இறைவனோட இச்சையும் உயிரோட இச்சை, அதாவது ரெண்டு பேரோட விருப்பம் அப்படின்னு சொல்லலாம். அது ரெண்டுமே சேமாக இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம திருஞான சம்பந்த பெருமான் இருந்திருக்காங்க. ஏன்னா உமையம்மையோட ஞானப்பாலை குடிச்சு முழுமையான ஞானத்தை பெற்றிருந்ததுனால இந்த தன்மை நம்ம திருஞான சம்பந்த பெருமானுக்கு வாய்ச்சிருக்கு. அப்புறம் இறைவன் ஒரு இடத்துல வந்து திருஞான சம்பந்த பெருமான் வந்து குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும், அதாவது தலையாத்திரை போகும்போது ஒவ்வொரு இடத்துக்கும் நடந்தே போகிறாங்க. அந்த குழந்தையோட பிஞ்சு கால்கள் ரொம்ப நோகுது அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து முத்துச்சிவிகை கொடுப்பாங்க. இது திருஞான சம்பந்த பெருமானோட புராணத்துல வர ஒரு நிகழ்வு. இத திருஞான சம்பந்த பெருமான் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, மெய்மை போற்றிவிடாத விருப்பினால் தம்மை உண்ணும் பரிசு தந்தாள்பவர் செம்மை நித்திலையான சிறப்பருள் எம்மை ஆளுவப்பானின்றளித்ததே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, சாமியை போற்றி பற்று விடாம விருப்பத்தால உங்களை நினைச்சிருக்கும் தன்மையை எனக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்றார் திருஞான சம்பந்த பெருமான். சாமியை நினைச்சிருக்க தன்மை கொடுத்துருக்காதுன்றது வேற, விருப்பத்தினால் மனம் விரும்பி உங்களை நினைச்சிருக்கும் தன்மை எனக்கு கொடுத்துருக்கீங்க. அதோட செம்மையான முத்துச்சிவிகை கொடுத்து என்ன உங்களோட அடியாரா ஏத்துக்கிட்டதுக்கான சான்று கொடுத்துருக்கீங்க, இது எனக்கு கிடைச்ச பேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இப்படி திருஞான சம்பந்த பெருமான் வாழ்க்கையில மூணு வயசுல இருந்து திருமண நாள் வரைக்கும் நடந்த எல்லா நிகழ்வுகள்லையும் பிள்ளையார் எதிர்கொண்ட விதம் என்ன? இறைவனோட திருக்குறிப்பை அறிந்து செயல்படுறது அப்படின்றதுதான். ஆக எல்லா விஷயத்துலையுமே அறிவு மலரையே கையில் எடுத்து செயல்பட்டிருக்காங்க. ஞான சம்பந்த பெருமானோட திருமணம் வருது. அன்னைக்கு இறைவன் காட்சி கொடுத்து, நீயும் இந்த திருமணத்தை பார்க்க வந்த எல்லாரும் இந்த சோதி வழியா என்னை வந்து அடையுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாமி எப்படி காட்சி கொடுத்துருக்காங்கன்னா ஜோதிர்லிங்க வடிவமா காட்சி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு சிறப்பு யாருக்கு கிடைக்கும்னா கண்டிப்பா அறிவு வழிபாடு செஞ்சவங்களுக்கு தான் கிடைக்கும் இல்லையா? ஏன்னா உமையம்மை கொடுத்த அந்த ஞானப்பாலை பருகியதால அறிவே என்னாச்சு, எண்ணம் சொல் செயலாக இருந்தது நம்ம ஞான சம்பந்த பெருமானுக்கு.
எல்லா இடத்துலையும் இறைவனோட கருணையை பரப்புனாங்க. அதுதான் முழுமையடைந்த அறிவின் செயல். அப்போ இந்த அறிவு வழிபாட்டுக்கு ரொம்ப மிக சிறந்த உதாரணம் நம்ம திருஞான சம்பந்த பெருமான் தான். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வீடியோஸ் கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் தெரிஞ்சுக்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.